தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் தற்போது நடத்தியிருக்கக்கூடிய கருத்து கணிப்பு தகவலில் தமிழ்நாட்டில் ஆளுமைமிக்க தலைவர் யார் அப்படின்றதுக்கான ஒரு பதில் தான் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் குறித்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டோட ஆளுமைமிக்க அரசியல் தலைவர் யாரு அப்படின்றத ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பாக நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு டிஜிட்டல் மூலம் சர்வேவாக எடுக்கப்பட்டிருக்கு. இதுல யாருமே எதிர்பாராத ஒரு பதிலாக seeman அவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. குறிப்பாக பதினெட்டு வயதிலிருந்து நாற்பது வயதிற்குள்ளான ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அடிப்படையிலேயே ஒரு ஆளுமைமிக்க அரசியல் தலைவனாக தற்போது இருக்கிறது பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் தான் அப்படின்னு சீமானுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த ஒரு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியப்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த யூடியூப் சேனலுக்குள்ள போனாலுமே விஜய் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு அவ்வளோ மக்கள் சொல்லும்போது எப்படி seeman அவர்களுக்கு இவ்வளோ பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமூட்டும் விஷயமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு இந்த ஒரு விஷயம் விஜய்க்கு ஆதரவாக போய் முடியும் அப்படின்னு தான் ஜனநாயகன் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனரான சமரன் கூட பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்காரு. ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக seeman அவர்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறதோ அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல annamalaiயை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க இருவர் தான் ஆளுமைமிக்க தலைவர்களாக தற்போது இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த சர்வேவுடைய கிரைட்டீரியாவே என்ன அப்படின்னா மக்கள் அதிகமாக நம்பும் ஒரு அரசியல் தலைவன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் ஆளுமை யாருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்ற இந்த இரண்டு கேட்டகரி மட்டும் தான் ஒரு கிரைட்டீரியாவே வச்சிருக்காங்க. இந்த சர்வேல எந்தவித ரூல்ஸுமே இல்லாமல் வெறும் இந்த இரண்டு கிரைட்டீரியா வச்சு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இத்தனை போராட்டங்கள் நடத்தினது எந்த அரசியல் தலைவன் அப்படின்னும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யாரு வருவா, இந்த மாதிரியான கிரைட்டீரியாலாம் வச்சா இரண்டாவது மூன்றாவதுன்னு இல்லாம seeman அவர்கள் மட்டும்தான் இந்த இடத்துலயே இருக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த ஒரு பதில் கிடைச்சிருக்கும். மேலும் இந்த மாதிரியான கருத்து கணிப்பு தகவல்லாம் போக இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானுக்கு எந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.